K is for kangaroo, k k k kangaroo.
வணக்கம் குழந்தைகளா. இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குவார்டர்லி எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. Fifth standard Tamil வாங்க பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்கன்னா பாருங்கள், இந்த சென்டென்ஸை பாருங்கள். பின்வரும் தொடர்களை பிற இரு காலங்களுக்கு மாற்றி எழுதுக. இப்படி ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா இதில் வந்து நிறைய குழந்தைங்க வந்துட்டு கன்ஃபியூஸ்ட் ஆகுறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா, நான் உணவு உண்டேன் ஒன்று கொடுத்துருக்காங்க. செகண்ட் பாருங்கள், மயில் நடனம் ஆடுகிறது. இதில் நம்ம என்னென்ன எழுதணும்? நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம், இந்த மூணு எழுதியிருக்கணும். ஆனால் வந்துட்டு இவங்க எந்த காலம்னு சொல்ல மாட்டாங்க, நம்ம தான் கண்டுபிடிக்கணும். நான் உணவு உண்டேன் அப்படின்ட்டு இருக்கா. இது உண்டேன்னு சொல்கிறது வந்து முடிஞ்சிருச்சு, ஒரு செயல் வந்து முடிஞ்சிருச்சு. அப்போ என்ன பண்ணணும்? இது வந்து இறந்த காலம். அடுத்து நம்ம என்ன எழுதணும்? நிகழ்காலமும் எதிர்காலம் தான் எழுதணும். அதை நல்லா கிளியராக ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். நான் உணவு உண்ணுகிறேன் நிகழ்காலத்தில் எழுதணும். எதிர்காலத்தில் நான் உணவு உண்பேன், இப்படி தான் எழுதணும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், மயில் நடனம் ஆடுகிறதுன்னு இருக்கா. மயில் வந்துட்டு நடனம் ஆடுகிறது அப்படின்னா நிகழ்காலம். மயில் நடனம் ஆடுகிறதுங்கிறது நிகழ்காலம். இப்போ இறந்த காலத்துக்கு எப்படி எழுதுவோம்? மயில் நடனம் ஆடியது. எதிர்காலத்துக்கு என்ன சொல்லுவோம்னா மயில் நடனம் ஆடும். இந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு சென்டென்ஸை ஃபார்ம் பண்ணி எழுதணும். நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் சொல்லிட்டு கரெக்டாக ஹெட்லைன் போட்டு அழகாக எழுதலாம். இன்னும் கொஞ்சமாக நம்ம வந்துட்டு எக்ஸாம்பிள் கொஞ்சம் பார்க்கலாம் புரிகிற மாதிரி. வாங்க, புரிகிற மாதிரி குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தீங்கன்னாவே அவங்க அழகாக எழுதிடுவாங்க. வாங்க இப்போ பார்க்கலாம். பார்த்தீங்களா, இப்போ வந்து கரிகாலன் சோறு உண்டான் இருக்கா. இப்போ ச கரிகாலன் சோறு உண்டான்னு சொல்லிட்டு ஒரு சென்டென்ஸ் வந்து முடிஞ்சிடுச்சு. அந்த செயல் வந்து செய் செஞ்சு முடிச்சிட்டாங்க. ஸோ அதை வந்துட்டு இறந்த காலமாக நம்ம வந்துட்டு அழகாக எழுதிடணும். அடுத்து நிகழ்காலத்தை இதை எப்படி எழுதணும்னா, கரிகாலன் சோறு உண்ணுகிறான், இப்போ நடக்கிறது. இப்போ சோறு உண்ணுகிறான்ங்கிறது இப்போ நடந்துட்டு இருக்குது. ஸோ இது வந்து நிகழ்காலம் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், எதிர்காலம். எதிர்காலங்கிறது நாளைக்கு வரப்போகிறது. கரிகாலன் சோறு உண்ணுவான். ஓகே, புரியுதா? இந்த மாதிரி நீங்கள் தெளிவாக சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த கன்ஃபியூஸ்டும் ஆக மாட்டாங்க, அழகாக எழுதிடுவாங்க. ஓகே, மலர் மாத்திரை விழுங்கினால்னு இருக்கா. இப்போ விழுங்கினால் அவங்க வந்துட்டு விழுங்கி முடிச்சிட்டாங்க. ஸோ அதனால அது இறந்த காலமாயிடும். அடுத்து நிகழ்காலத்தில் என்னென்னா இப்போ நடக்கிறது மலர் மாத்திரை விழுங்குகிறாள். விழுங்குகிறாள்னா இப்போ சொ இப்போ நடக்கிறத சொல்கிறது தான் நிகழ்காலம். எதிர்காலம் பாருங்கள், மலர் மாத்திரை விழுங்குவாள் அப்படின்றது எதிர்காலம், நாளைக்கு உள்ள கதை இது வந்து. ஓகேவா? இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் மோர் பாருங்கள், பாலா முறுக்கு தின்றான். முறுக்கு தின்றான்ங்கிறது சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ தின்றான்ங்கிறது இறந்த காலமாயிடும். நிகழ்காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா பாலா முறுக்கு தின்கின்றான். எதிர்காலத்தில் பாலா முறுக்கு தின்பான். ஓகேவா? இதுதான் எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? மயில் நடனம் ஆடுகிறது இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா? ஆடுகிறதுங்கிறது நிகழ்காலம். எதிர்காலத்தில் மயில் நடனம் ஆடும். இறந்த காலம்னா மயில் நடனம் ஆடியது. ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி வந்துட்டு இந்த கொஷின் வந்துட்டு நிறைய பேர் டவுட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு இந்த வீடியோ போடலான்னு நான் போட்டேன். மூன்று காலங்கள், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், அழகாக தெளிவாக சொல்லிக் கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள் குழந்தைகளா.